ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே, எல்லாம் வீட்டில் இருப்பீங்க ஜாலியாக. இந்த மழை காரணமாக எங்கேயுமே போக முடியல காய்ஸ். நேற்று நல்லா மழை பெஞ்சுதா, அதனால நேற்று வண்டிக்கும் போகல. சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னைக்காவது போகலான்னு காலைல கிளம்ப, காலையிலேருந்து அதான் பேஞ்சிட்டே இருக்கு மழை. இந்த சைட்லாம், நம்ம சென்னையிலலாம் வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. பாருங்க, இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சுதா, இப்போ பாருங்களேன் அப்படியே மழை பெய்யுது பாருங்களேன். இந்த பாருங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க எவ்வளோ மழை பெய்யுது பாருங்க, தெரியுதா? இந்த பாருங்க, மழை பெஞ்சிட்டே தான் இருக்கு. இவ்வளோ மழை பெய்யுது கைஸ், எங்கேயுமே போக முடியல நம்பி. வெறுப்பா இருக்கு. இன்னைக்கு எங்கேயா போகலான்னு பார்த்தா இன்னைக்கு எங்கேயுமே போக முடியாது போல. நேற்று போயிட்டு வேஸ்ட்டாக வந்தது தான் பிரயோஜனம். அதான் சொல்றேன், கிளம்பி வண்டிக்கு போயாச்சு, போய் பிரயோஜனமே இல்லை. பிரயோஜனமே இல்லாத வீட்டுக்கு வந்தது தான் அழகா நிம்மதியாக வீட்லயே படுத்து தூங்கிருக்கலாம். வீட்டில் சொன்னாங்க காலையிலேயே போகாதீங்க மழை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் கேட்காம சரி போலாமே மழை பெய்தே சவாரி ஆகணும்னு ஒரு நம்பிக்கையில போனேன்னா சுத்தமா நம்மள உட்கார வச்சிருச்சு. வீட்டுக்கே வந்தாச்சு. இன்னைக்கு போலான்னு பார்த்தா நேற்று நைட்ல இருந்து கரண்டே இல்லை. இன்னைக்கு தான் கரண்டே. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை போன கரண்ட் ஞாயிற்றுக்கிழமை தான் கரண்டே வந்தது காலையில. ஒரு நாள் ஃபுல்லா கரண்ட் இல்லாம ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. சரி காலைல போலான்னு பார்த்தாலும் ரெண்டாவது இன்னொரு ஃபால்ட் என்னன்னு பார்த்தா வண்டியில சார்ஜர் எரிஞ்சு போய் அது ஒண்ணு ஆயிடுச்சா, அதனாலயே போல. சரி சார்ஜர் வயர் வாங்கினோன்னு இப்போ போனாலும் கடையும் இருக்காது. இங்க ஃபுல்லா எல்லா கடையும் முக்கால்வாசி கடை. காலைல டிஃபன் கடைக்கே இங்கேருந்து ரொம்ப அதாவது ரெட்ஹில்ஸ்ல போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். நம்ம பாடிநல்லூர்ல இருந்து ரெட்ஹில்ஸ்ல போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் டிஃபன் கடை. டிஃபன் கடை இல்லாம ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்றது, மழை என்னைக்குதான் விடும்னு தெரியல. எல்லாருக்கும் கஷ்டம். மழை வந்தாலும் கஷ்டம், மழை வரலனாலும் கஷ்டம். என்ன பண்றது? சரி guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?